செம்மணி மனித புதைகுழியில் இன்று புதிதாக ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம். செம்மணிக்கு நீதி கிடைக்கும், அமைச்சர் சந்திரசேகர் உறுதி. கச்சதீவு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவதை விரும்பவில்லை, ஜோவென்னா ஜோபரட்னம் அடிகளார் தெரிவிப்பு. கொடிகாமத்தில் ரயில் விபத்து, பெண்ணொருவர் உயிரிழப்பு. முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவிடம் ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் பதிவு. கோலாகலமாக இடம்பெற்ற சீனாவின் வெற்றி விழா, பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பு. செம்மணி மனித புதைகுழியில் இன்றைய தினம் ஏழு எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் புதிதாக ஒன்பது எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த இருபத்தைந்தாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை பத்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் நாற்பத்தைந்து நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நாற்பத்தி இரண்டாவது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் ஐம்பத்தி ஒரு நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட ஏழு எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் இருநூற்றி பதிமூன்று எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் இருநூற்றி முப்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செம்மணி சித்துப்பாத்தி அரியாலை மனித புதைகுழியின் நாற்பத்தி இரண்டாவது நாள் அகழ்வு பணிகள் இன்று காலை எட்டு மணி முதல் தற்போது வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் மேலதிக நீதவான் செல்வநாயகம் லெனின்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகின்றது.
செம்மணி புதைகுழி விவகாரத்தை திசை திருப்பி அதனை மூடி மறைப்பதற்காகவே ஜனாதிபதி anurakumara dissanayake வடக்கிற்கு வந்துள்ளார் என வெளியாகும் தகவல்களை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அடியோடு நிராகரித்துள்ளார். வடக்கிலுள்ள புதைகுழிகளை மூடி மறைப்பதற்காகவே யாழ்ப்பாணத்திற்கு வந்து அபிவிருத்தி நடவடிக்கைகளை ஜனாதிபதி ஆரம்பித்து வைக்கின்றார் என சில தமிழ் அரசியல்வாதிகள் பாவித்தனமான கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். செம்மணி மனித புதைகுழியை தோண்டுவதற்கு நிதி ஒதுக்கியது யார்? ஸ்கேன் இயந்திரம் கொண்டு வந்தது யார்? புதைகுழியை பாதுகாப்பதற்கு இரவு நேரங்களில் காவலாளிகளை போட்டிருப்பது யார்? இவற்றையெல்லாம் எமது அரசே செய்கின்றது என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியுள்ளார். செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் நீதியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு மக்களுக்கு நீதி நிலைக்கட்டும். இது தொடர்பான உறுதிமொழியை கூட எமது ஜனாதிபதியே வழங்கியுள்ளார். இனிமேலும் தமிழ் மக்களுக்கு இப்படியான தமிழ் அரசியல்வாதிகளால் தண்ணி காட்ட முடியாது. தமிழ் மக்கள் அவர்களை நிராகரித்து விட்டனர். இதனால் தான் கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் குப்பைகள் எல்லாம் கூட்டுச் சேர்ந்தன. துரோகிகள் என விமர்சிக்கப்பட்டவர்களுடன் கூட கூட்டுச் சேர்ந்தனர். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு வருடம் ஆகின்றது. பொருளாதார சவால்கள் உள்ளன. அவற்றை வெற்றிகரமாக எதிர்கொண்டதால் தான் அபிவிருத்திகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்கும். பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி வருகின்றோம்.
எமக்கு எதிராக மக்கள் மத்தியில் கருத்துக்கள் விதைக்கப்படலாம், ஆனால் உண்மை என்னவென்பதை மக்கள் அறிந்து கொள்வார்கள். எங்களுக்கான ஆதரவை மக்கள் மென்மேலும் வெளிப்படுத்துவார்கள் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கச்சத்தீவு விவகாரம் அண்மைய நாட்களாக மீண்டும் பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவர் வியன்னா ஆனந்த சங்கரி யூரோப் தமிழ் செய்தி பிரிவுக்கு வழங்கிய பிரத்யேக செவ்வியில் இவ்வாறு தெரிவித்திருந்தார்.
நான் அவன் கொடுத்தது சரியான எதிர்ப்பு.
இல்லை, எனக்கு ஒரு கேள்வி வருது என்னண்டா, இந்திரா காந்தி அம்மையார் வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவான ஒரு நிலப்பாட்டை வச்சிருந்தவ தானே இல்லையா? அப்ப ஏன் ஆயுத ப- பயிற்சி ஆயுதம் எல்லாம் கொடுத்து ஒரு இது பண்ணவ?
அவ செய்யலையே,
அவ செய்யல. யார் சார்?
இங்கே தமிழ்நாட்டில் செய்திருப்பான், தமிழ்நாடு இல்லை மல்லி.
அப்படியா?
இவ அவ என்ன நடந்தா அவ அவ மக்காமம் தங்கமாய் தானே. இவ போய் அவளை காய்ச்சி அந்த காணியை மணி எடுத்து கொண்டு பெரிய ஆர்ப்பாட்டம் வைப்பாங்க, பெரிய ப்ரோட்டஸ்ட்.
ம்.
It's rocky land, no no use சொல்லி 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 போட்டு சந்திக்க
அதாவது சொன்ன இல்லை, அதில் என்ன யூஸ் இருக்கு? மீன் வளங்கள் இருக்கு, அவ்வளோதானே.
இல்லை. அது என்ன இப்படி ஒரு இடம் சின்ன தீவு அவ்வளோதான்.
சின்ன இடம்.
நான் போயிருக்கேன் பத்து கர்நாடகா போயிருக்கேன். அப்போ அவ சொன்ன என்னென்றால், இதுக்கிட்ட என்ன முக்கிய முக்கியமான விஷயம், இவ கொஞ்சம் பேர் இவ இவ சொந்தம் கொண்டாட அவ சொல்லி போட்டாள் ராக்கி லேண்ட் வைட் ஓடி ஓடிக்க போட்டு. ஒரு கால் இவ இந்திரா காந்தி இறந்து இருபது முப்பது வருஷத்துக்கு பிறகு ஒரு பேச்சு ஒன்று வந்து யாரோ ஒன்று வழக்கு போட்டான், பட்டுக்கோட்டையோ யாரோ உறுதி இருக்கா அவன்.
ம். ஆ.
அப்போ பல கூடு விசாரித்து போட்டு இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு ஒஃபிஷியலாக எழுதினவங்க, what shall we do about this matter? அங்கத்தில் reply, once given is given.
ம்.
அதுவும் இந்திரா காந்தின்ற கவர்மெண்ட் மாறின பிறகும் அந்த இந்திரா காந்தி கொடுத்த மதிப்பு அந்த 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 தீர்ப்பு திருப்பி அவங்க கோர்ட்ஸுகளினாங்க, no we are not interested.
ம்.
அது once given is given. They didn't want to hurt or hurt the feelings of Indira supporters. அதான் உண்மை.
இதேவேளை கச்சதீவு சுற்றுலா தலமாக மாற்றப்படுவதை நாங்கள் விரும்பவில்லை என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி ஜோவன்னா ஜெபரட்னம் அடிகளார் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் ஊடக சந்திப்பு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது. இதன்போது அக்டோபர் மாதம் நான்காம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ள சர்வமத மாநாடு தொடர்பில் அறிவிப்பு விடுவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு தையிட்டி விகாரை மற்றும் ஜனாதிபதியின் கச்சதீவு விஜயம் தொடர்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கப்பட்டது.
அனைவருக்கும் வணக்கம். ஆய்புவன், அஸ்ஸலாமு அலைக்கும்.
சர்வமத அனைப்பிர அமைப்பினராக நாங்கள் தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் என்ற தலைப்பிலே ஒரு பெரிய மாநாட்டை நடத்துவதற்கு எண்ணியும் அதற்கான வழிவகைகளை திட்டமிட்டு கொண்டும் இருக்கின்றோம். அதன் பிரகாரம் வருகிற அக்டோபர் மாதம் நாலாம் தேதி சனிக்கிழமை இந்த மகாநாடு ஆரம்பிக்க இருக்கிறது. யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்திலே அதை நடத்துவதாக உத்தேசித்துள்ளோம். அதன் பிரகாரம் எங்களுடைய நாட்டிலே இன மத சமய ஒற்றுமைகளை நோக்கி எமது கடந்த கால பயணங்கள் இப்பொழுதும் முன்னோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்ற வகையில் நாம் பெருமைப்பட வேண்டிய விடயம். அதற்காக சர்வமத மகாநாட்டை நடாத்துவதற்கு உத்தேசித்துள்ளோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ආයුබෝවන්, තෙරුවන් සරණයි. අපි යාපනයේ අන්තර් ආගමික කමිටුව හැටියට විශේෂයෙන් අපේ ශ්‍රී ලංකාව තුළ ජාතීන් අතර සුහදතාවය එකමුතුකම වර්ධනය කිරීම සඳහා අපේ ආගමික නායකතුමන්ලාගේ සහභාගීත්වයෙන් අපේ යාපනයේ තිරුවල්ලුවර් කියන සම්මන්ත්‍රණ ශාලාවේ විශේෂ සමුළුවක් පවත්වනවා. අපේ ලාංකිකයන් හැටියට එකමුතුකම, සාමය, සමගිය ඇති කරවීම සඳහා ආගමික වශයෙන් ඉටු විය යුතු කාර්යභාරය හා ආගමික උපදේශනයන් පිළිබඳව දැනුවත් කිරීමක්.
இன்று நாங்கள் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்துவதற்கான காரணம், எங்களுடைய யாழ் மாவட்ட சர்வமத பேரவையால் ஒரு சர்வமத மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். தேசிய ஒற்றுமையை நோக்கி எம்மை வழிநடத்தும் சமய விழுமியங்கள் என்ற கருப்பொருளிலே இந்த மாநாட்டை நாங்கள் நடாத்த இருக்கின்றோம். வருகின்ற அக்டோபர் மாதம் நான்காம் திகதி சனிக்கிழமை யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்திலே காலை ஒன்பது மணி தொடக்கம் பன்னிரண்டு மணி வரை இந்த சர்வமத மாநாடு நடைபெற இருக்கின்றது.
யாழ்ப்பாணம் கொடிகாமம் பகுதியில் இடம்பெற்ற ரயில் விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சுன்னாகத்தைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான உஷானந்த் சங்கீதா என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு நோக்கி இன்றைய தினம் பயணித்த ரயிலுடன் கொடிகாமம் பகுதியில் மோதி குறித்த பெண் உயிரிழந்துள்ளார். தண்டவாளத்தை கடக்க முற்பட்ட வேளையே இவ்விபத்து இடம்பெற்றதாக ஆரம்பகட்ட விசாரணைகளின் தெரிய வந்துள்ள நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மன்னார் மக்களின் கோரிக்கைகளை ஏற்று மன்னாரில் நடைமுறைப்படுத்தும் காற்றாலை மற்றும் கனிய மணல் அகழ்வு திட்டங்களை ஜனாதிபதி நிறுத்த வேண்டும் என மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்தை ஜோகு மார்க்ஸ் அடிகளார் கோரிக்கை விடுத்துள்ளார். மன்னாரில் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற போராட்டத்திற்கும் மக்களின் கோரிக்கைகளுக்கும் ஜனாதிபதி தலை சாய்ந்து நடைமுறைப்படுத்தி வருகின்ற காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகிய இரு திட்டங்களையும் வெகு விரைவில் மன்னார் தீவிலிருந்து வெளியில் கொண்டு சென்று மக்களின் வாழ்விடங்கள் பாதுகாக்க வேண்டும் என மன்னார் மக்கள் சார்பாக கோரிக்கை விடுப்பதாக மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை சந்திஜோகு மார்க்ஸ் அடிகளார் தெரிவித்துள்ளார். காற்றாலை மற்றும் கனியமணல் அகழ்வுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சுழற்சி முறையிலான போராட்டம் இன்றைய தினம் முப்பத்தி இரண்டாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து மன்னார் பன்னங்கட்டு மற்றும் கேரி கிராம பெண்கள் அமைப்பு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்தனர்.
எங்களுடைய மக்களுடைய வாழ்வு வாழ்விடங்களை பாதுகாக்கும் முகமாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டத்தின் முப்பத்தி ரெண்டாவது நாளிலே மன்னார் பிரஜைகள் குழு தலைவராகிய ஃபாதர் மார்க்கஸ் ஆகிய நான் போராட்ட களத்திலிருந்து உங்களோடு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறேன். முப்பத்தி ரெண்டு நாட்கள் முடிவடைந்திருக்கின்றது. ஜனாதிபதி கொடுத்த ஒரு காலத்து அவகாசம் இன்றையோட பத்தொன்பது நாள் முடிவடைகிறது. இந்த வேளையில் நான் மிகவும் ஏமாற்றப்பட்ட நிலையில் இந்த செய்தியை உங்களுக்கு நான் தருகிறேன். அரசு தரப்பில் மேற்கொள்ளுகின்ற அனைத்து முயற்சிகளும் மிகவும் வேகம் நிறைந்ததாக தங்களுடைய காரியங்களை மிக சாதுரியமாக நிறைவேற்றுவதற்காக இந்த முயற்சிகளை மிகவும் தாமதமாக எடுக்கிற அந்த நிகழ்வு, அந்த முயற்சிகள் மிகுந்த கா கவலையை தருகின்றது. மன்னார் செயலகம் இதுவரைக்கும் எந்த விதமான முயற்சிகளும், அதாவது கண்காணிப்பு முயற்சிகள் எதையும் மேற்கொள்ளாது தவிர்த்து வருவது தண்டனைக்குரியதும் கவலைக்குரியதுமாக மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஆகவே மன்னார் மாவட்ட செயலகம் மும்முரமாக இந்த பணியில் இறங்கி மக்களுடைய வேதனைகளையும் மக்களுடைய வேண்டுகோளையும் அரசுக்கு தெரிவிக்க வேண்டிய கடமை மன்னார் செயலகத்திற்கு இருக்கின்றது. ஆனால் மன்னார் செயலகத்தினுடைய செயற்பாடுகள் மந்தமாக இருப்பதனால் தயவு செய்து மக்கள் சார்பிலே செயலகம் துரிதமாக விரைவாக செயல்பட்டு எங்களுக்குரிய உரிமைகளையும் எங்களுடைய மனித உரிமைகளை நாங்கள் முழுமையாக அனுபவித்து வாழ்வதற்கான ஒரு சூழ்நிலையும் எங்களுடைய மண் பறிபோவதை தடுத்து நிறுத்த நிறுத்த நிறுத்துவதையும் உறுதி செய்ய வேண்டும் என்று மன்னார் செயலகத்துக்கு நான் இந்த வேளையில் நான் ஒரு அறைகூவலை, ஒரு வேண்டுகோளை விடுகிறேன்.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன ஊழல் தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக இன்றைய தினம் காலை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். இதன்போது ராஜித சேனாரத்னவிடமிருந்து ஐந்து மணி நேரம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டது.
வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இருந்து மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிருஷாந்தி கொலை வழக்கு விசாரணை தொகுப்பான வன்மம் நூல் அறிமுக நிகழ்வு நேற்றைய தினம் யாழ் செம்மணி சந்தையில் இடம்பெற்றது. தமிழர் வாழ்வுரிமை மையத்தின் ஏற்பாட்டில் இந்த நூல் வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றது.
අද මම මෙතනට පැමිණියේ දකුණේ සිංහල ජනතාව, විශේෂයෙන්ම මේ දෙමළ ජාතික ප්‍රශ්නය සම්බන්ධයෙන් සහයෝගය දක්වන සිංහල ජනතාව නියෝජනය කරමින්.
நான் நான் இன்று இந்த இடத்துக்கு வந்திருப்பது சிங்கள மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி தென்பகுதியைச் சேர்ந்தவளாக இந்த தமிழர்களுடைய பிரச்சனைக்கு பிரச்சனையை விளங்கிக் கொண்டவளாக உங்களோடு இந்த கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக நான் இவ்விடத்திலே வந்திருக்கிறேன். தென்பகுதியிலே இருக்கின்ற என்னை போன்றவர்களுடைய சிங்கள மக்களினுடைய கருத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன்.
මම
தலைவர் மதுசூதனன் அவர்கள் குறிப்பிட்டது போன்று நாளுக்கு நாள் பத்திரிகைகளில் ஒரு கிரிக்கெட் வர்ணனைக்குரிய ஸ்கோர் மாதிரி இந்த எண்ணிக்கை கடந்து செல்கின்றதா? வரலாற்று எங்களை எந்த இடத்தில் நிறுத்தி இருக்கின்றதோ அந்த இடத்தில் இருந்துதான் நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும். முள்ளிவாய்க்கால் போராட்டம் எங்களுக்கு தந்த அழிவுகளில் இருந்து நாங்கள் அதனை கொண்டு சென்றிருக்க முடியும். நாங்கள் அந்த சந்தர்ப்பத்தையும் தவறவிட்டோம். இப்பொழுதும் செம்மணியில் மிகப்பெரிய பாரிய மனித புதகுழிகள் இனப்படுகொலைக்கான சாட்சியங்களாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாங்கள் இதனையும் நீர்த்து போகின்ற விதமாக நாங்கள் பதிமூன்றாவது திருத்தத்திற்கு ஊரூராக கூட்டங்கள் வைத்துக் கொண்டு திரிகின்றோம்.
அதற்கான நீதி கிடைக்க கொடுப்பதற்கான எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளின் நிலைகள் என்ன என்பது தொடர்பாக சற்று ஆழமாக கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். பாலியல் வன்முறை குற்றங்களும் போர் அல்லது யுத்த சூழல் நிலைமைகளும் ஏன் இந்த நேரத்தில் பேசப்பட வேண்டும் என்பது உங்கள் எல்லோருடைய மனதிலும் ஒரு கேள்வியாக இருக்கும். மிக முக்கியமாக எந்த ஒரு தேசத்திலும் யுத்தம் நடைபெறுமாக இருந்தால் கூடுதலாக இலக்கு வைக்கப்படுகின்ற பகுதியினராக அந்த குறிக்கப்பட்ட இனத்தினுடைய சிறுமிகளும் பெண்களும் காணப்படுகின்றார்கள். போரினுடைய ஒரு தந்திரோபாய யுக்தியாக அல்லது ஆயுதமாக பாலியல் வன்புணர்வு அல்லது பாலியல் வன்முறைகள் அரச தரப்பு படைகளால் அல்லது அரச தரப்பு படைகளோடு சேர்ந்து இயங்குகின்ற அரச தரப்பு இல்லாத படைக்குழுக்களினால் கூடுதலாக பாவிக்கப்படுகின்ற ஒன்று.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் அரச காணியை அடாத்தாக சுவீகரித்து அரச உத்தியோகத்தரின் குடும்பத்தை வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பகுதியில் உள்ள அரச காணி ஒன்றினை அடாத்தாக பிடித்து எந்தவித அனுமதியுமின்றி மதில்களை அமைத்து பயன்படுத்தப்பட்டு வந்தது. குறித்த காணியில் இருப்பவர் எந்தவித அனுமதியுமின்றி சட்டவிரோதமாக அரச காணியை சுவீகரிப்பதால் உடன் சம்பந்தப்பட்டவர்களை வெளியேற்றுமாறு பல முறை மருதங்கேணி கிராம அலுவலரால் வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. இந்நிலையில் குறித்த அரச காணியை மேலும் ஒரு குடும்பம் உரிமை கோரி வந்ததால் பல முரண்பாடுகள் தோன்றுவதாலும் உடன் நடவடிக்கை எடுக்குமாறும் மருதங்கேணி கிராம மட்ட அமைப்புகளாலும் தெரியப்படுத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் அரச காணியை அடாத்தாக பிடித்திருப்பது உறுதியாகிய நிலையில் குறித்த காணியை சுவீகரித்துள்ள அரச உத்தியோகத்தரின் குடும்பத்தை ஒரு மாத கால பகுதிக்குள் காணியை கிராம அலுவலரிடம் ஒப்படைத்துவிட்டு வெளியேறுமாறு வடமராட்சி கிழக்கு பிரதேச செயலாளரால் உத்தரவிடப்பட்டுள்ளது. வவுனியாவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் ஏழு வருடங்களின் பின்னர் இன்று மக்கள் பாவனைக்காக திறந்து வைக்கப்பட்டது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் ஊடாக கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வவுனியா மதுவ வைத்த குளத்தில் இருநூற்றி தொன்னூற்றி மூன்று மில்லியன் ரூபாய் செலவில் விசேட பொருளாதார மத்திய நிலையம் அமைக்கப்பட்டது. அதனை ஓமந்தையில் அமைப்பதா அல்லது தாண்டிக்குளத்தில் அமைப்பதா என்று அரசியல்வாதிகளுக்கிடையில் ஏற்பட்ட இழுபறிகளுக்கு மத்தியில் மதவு வைத்த குளத்தில் அது அமைக்கப்பட்டது. எனினும் அமைக்கப்பட்டு ஏழு வருடங்கள் கடந்த நிலையில் பல்வேறு காரணங்களினால் அது இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டதுடன் அதன் கட்டுமானத்திலும் பழுதுகள் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த நிலையத்தில் மீண்டும் திருத்த பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் மக்கள் பாவனைக்காக அது கையளிக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த பொருளாதார மத்திய நிலையத்தில் ஐம்பது கடைகள் அனைத்து வசதிகளுடனும் அமைக்கப்பட்டுள்ளதுடன் முதற்கட்டமாக முப்பத்தைந்து கடைகள் வவுனியா மொத்த வியாபார சந்தை வியாபாரிகளுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு கடை சதோச நிறுவனத்திற்கும் வழங்கப்பட்டுள்ளது. நிகழ்வில் பிரதம அதிதியாக வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்க மற்றும் பிரதி அமைச்சர்களான எம் ஜெயவர்தன, உபாலி சமரசிங்க, மகாநாயக்க முதல்வர் எஸ் காண்டீபன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஜெகதீஸ்வரன், எஸ் திலகநாதன் ஆகியோரால் நாடாவட்டி ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இலங்கை போலீசாரின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி போலீசாருக்கான பாதுகாப்பு வடிகட்டிய குடிநீர் வழங்கும் திட்டம் இன்று பருத்தித்துறை போலீஸ் நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. பருத்தித்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமை போலீஸ் பரிசோதகர் பிரியந்த அமரசிங்க தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதில் வல்வெட்டித்துறை, நெல்லியடி, பருத்தித்துறை, மருதங்கேணி போலீஸ் நிலையங்களில் போலீஸ் அதிகாரிகளும் கலந்து சிறப்பித்திருந்தனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்றைய தினம் வெளியிடப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையில் புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்றைய தினம் இரவு வெளியிடப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் காணப்படுகின்றது என அந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சை கடந்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி நடைபெற்றது. நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஏழு மையங்களில் புலமை பரிசல் பரீட்சை நடைபெற்றது. இதேவேளை இம்முறை புலமை பரிசல் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களின் எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்றாகும். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பல சிரேஷ்ட அரசியல்வாதிகளுக்கும் இடையே அண்மையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கொழும்பில் உள்ள சங்கரிலா விருந்தகத்தில் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தல்துவவின் மகளினது திருமணத்தின் போது இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் வஜிர அபேவர்தன, முன்னாள் அமைச்சர்களான அலி சப்ரி, டலஸ் அழகப்பெரும, விஜயதாச ராஜபக்ஷ, ஷாகல ரத்நாயக்க, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஜெயவீர மற்றும் பல அரசியல்வாதிகள் இந்த நிகழ்வில் பங்கேற்றுள்ளனர். தற்போதைய அரசியல் நிலைமை குறித்து இந்த அரசியல்வாதிகளிடையே ஒரு கலந்துரையாடலும் நடந்துள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவில் இரண்டாம் உலகப் போர் வெற்றி மற்றும் ஜப்பான் சரணடைந்ததன் எண்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு நடைபெற்றது. பீஜிங் நகரிலுள்ள தியானன்மென் சதுக்கத்தில் நடைபெற்ற ராணுவ அணிவகுப்பை சீன ஜனாதிபதி ஜின்பிங்குடன் ரஷ்ய ஜனாதிபதி புடின், வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் ஜுன் உட்பட பல நாட்டு தலைவர்கள் பார்வையிட்டனர். இந்த அணிவகுப்பில் அதிநவீன போர் விமானங்கள், கண்டனம் விட்டு கண்டம் பாயும் அணுவாயுத ஏவுகணைகள், புதிய நீர்மூழ்கி ட்ரோன்கள் உட்பட சீனாவின் ராணுவ வலிமையை உலகிற்கு பறைசாற்றும் ஆயுதங்களும் ராணுவ தளவாடங்களும் இடம்பெற்றிருந்தன. அமெரிக்காவிற்கு எதிராக சதி செய்யும் ரஷ்ய ஜனாதிபதி மற்றும் வடகொரிய தலைவருக்கு சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் விருந்தளிப்பதாக டொனால்டு ட்ரம்ப் விமர்சித்துள்ளார். தற்போது சீனாவில் நடைபெற்ற வெற்றி கொண்டாட்டத்துக்கான ராணுவ அணிவகுப்பில் புடினும் கிம்மும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் அவர் தனது சமூக ஊடகங்களில் இதனை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மிகவும் நட்பற்ற வெளிநாட்டு படையெடுப்பாளர்களிடமிருந்து விடுதலை பெற்ற அமெரிக்கா சீனாவுக்கு அளித்த மகத்தான ஆதரவையும் இரத்தத்தையும் சீனா ஜனாதிபதி ஜி ஜின்பிங் குறிப்பிடுவாரா இல்லையா என்பதுதான் பதிலளிக்கப்பட வேண்டிய பெரிய கேள்வி. சீனாவின் வெற்றியின் பெருமைக்காக பல அமெரிக்கர்கள் இறந்தனர். அவர்களின் துணிச்சலுக்கு தியாகத்துக்கும் உரிய மரியாதையையும் நினைவேந்தலும் கிடைக்கும் என்று நம்புகின்றேன். அமெரிக்காவிற்கு எதிராக உங்கள் சதிக்காக விளாடிமிர் புடின் மற்றும் கிம் ஜாங் ஜூன் ஆகியோருக்கு எனது அன்பான வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருளுடன் கடத்த முயன்ற கப்பல் மீது அமெரிக்க இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலா நாட்டில் மூன்றாவது முறையாக நிகோலஸ் மதுரோ ஜனாதிபதியாக உள்ளார். இவர் உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவராக செயற்படுவதாகவும் போதைப்பொருள் கும்பல்களுடன் இணைந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதாகவும் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்நிலையில் வெனிசூலா கடற்கரையில் ஒரு கப்பலின் மீது அமெரிக்க படைகள் இராணுவ தாக்குதலை நடத்தியதால் பதினோரு பேர் கொல்லப்பட்டனர். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவுடன் தொடர்புடைய போதைப்பொருள் பயங்கரவாதிகள் சர்வதேச கடல் வழியாக அமெரிக்காவை நோக்கி போதைப் பொருட்களை கொண்டு சென்றபோது அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ட்ரம்ப் மேலும் தெரிவித்துள்ளார்.